வணக்கம். ராகுல் காந்திக்கு முன்னால் மோடியும் ஆர் எஸ் எஸ் மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. மூன்று மிக முக்கியமான கேள்விகள் இன்றைக்கு மோடியையும் ஆர் எஸ் எஸ் மூச்சு திணற வைத்துக் கொண்டிருக்கிறது. அது ராகுல் கேட்ட கேள்விகள் தான். முதல் கேள்வி என்ன அப்படின்னா, பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் நடந்ததற்கு பிறகு மோடி பேசியிருக்கக்கூடிய ஒரு வீடியோ இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் வைரலாகிறது. அது என்ன? அன்றைக்கு இருந்த மன்மோகன் சிங் அவர்களை பார்த்து, congress ஆட்சியை பார்த்து மோடி வடை சுடுகிறார். எப்படி? உங்கள் கைகளில் தானே கடல்கள் இருக்கிறது, உங்கள் கைகளில் தானே எல்லைகள் இருக்கிறது, உங்கள் கைகளில் தானே ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இருக்கிறது, இதையெல்லாம் தாண்டி பயங்கரவாதிகள் எப்படி உள்ளே வந்தார்கள் அப்படின்னு மோடி கேட்டிருக்கக்கூடிய வீடியோ. இன்றைக்கு இந்திய மக்கள் மோடியையும் ஆர் எஸ் எஸ் பார்த்து கேட்கிறார்கள், எல்லாம் உங்கள் கைகளில் தானே இருக்கிறது, இருநூறு கிலோமீட்டர் தூரம் சர்வசாதாரணமாக நடந்து வந்து இவ்வளவு இந்தியர்களை கொலை செய்திருக்கக்கூடிய பயங்கரவாதிகளை இன்று வரையிலும் உங்களால பிடிக்க முடியவில்லையே, எல்லாம் உங்க கைகளில் தானே இருக்கு. ஆனால் இந்த நொடி வரையிலும் அதற்கு இவர்களிடம் பதில் இல்லை. ரெண்டாவது விஷயம் என்னது? நம்முடைய இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் என்கிற விஷயத்தில் வெற்றியை நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் திடீரென்று போர் நிறுத்தம் என்கிற அறிவிப்பு வெளிவருகிறது. அதுவும் யாரு? மோடி சொல்லல, அல்லது பாகிஸ்தானை சார்ந்தவர்கள் சொல்லல. சொன்னது யாரு? அமெரிக்காவுடைய அதிபராக இருக்கக்கூடிய trump சொல்றாரு. இது எப்படி? இன்றைக்கு வரைக்கும் அந்த கேள்விக்கான பதில் மோடியாலேயோ ஆர் எஸ் எஸ் ஆலேயோ சொல்ல முடிஞ்சிருக்கா? இல்ல, திக்கி திணறிட்டு இருக்கிறாங்க. மூன்றாவது மிக முக்கியமான கேள்வி என்ன? நம்முடைய இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சொன்னது, அதாவது பாகிஸ்தான் வந்து நம்மள்ட்ட கெஞ்சினாங்க, அதனால தான் போர் நிறுத்தம் நாங்க ஒத்துக்கிட்டோம் அப்படின்னு. நீங்க நம்முடைய கேள்வி, இந்திய மக்களுடைய கேள்வி, மோடியை பார்த்து ஆர் எஸ் எஸ் பார்த்து கேள்வி, பாகிஸ்தான் தோல்வியை தழுவி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அவன் வந்து ரிக்வஸ்ட் பண்ணா நீங்க உடனே போரை நிறுத்திடுவீங்களா? இந்த கேள்விக்கு நீங்க பதில் சொல்லணும் இல்லையா மிஸ்டர் மோடி? ஆர் எஸ் எஸ் காரன் பதில் சொல்லணும் இல்லையா? ஆனா இந்த நொடி வரையிலும் இவங்க கிட்ட பதில் இருக்கா? கிடையாது. இந்த மூன்று கேள்விகளும் rahul gandhi தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் ஏன் இதை பத்தி நம்ம பேச வேண்டியிருக்கு? நேற்றைய தினம் அமெரிக்காவினுடைய அதிபராக இருக்கக்கூடிய trump, மோடியினுடைய உற்ற நண்பராக இருக்கக்கூடிய trump ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார் இருபதாவது முறையாக. எப்படி? ஆமா, இந்தியா பாகிஸ்தான் இடையே அந்த போர் பதட்டம் நிலவி கொண்டிருந்த நேரத்துல இந்தியாவுடைய நாலு அல்லது ஐந்து, ஒரு இலக்காரமா பேசுறான், நாலு அல்லது ஐந்து விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறது என்று அவன் சொல்கிறான். யார் சொல்கிறான்? trump சொல்கிறான். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், சிங்கப்பூர்ல ஒரு தனியார் நிகழ்ச்சியில சிடிஎஸ் என்று சொல்லக்கூடிய சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஸ்டாஃப், அதனுடைய அனில் சௌகான் என்று சொல்லக்கூடிய நபர் ஒரு விஷயத்தை வெளிப்படுத்தினார். உங்களுக்கு எல்லாம் நல்ல ஞாபகம் இருக்கும். என்ன சொன்னாரு? Yes, we lost aircraft.
That's a fact. Number does not matter. அதாவது எத்தனை விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டது அல்லது எவற்றையெல்லாம் இழந்தோம் என்பதெல்லாம் முக்கியமான விஷயம் அல்ல. இறுதியில் வெற்றி யாருக்கு என்பது அப்படிங்கிற மாதிரி அவர் பேசினார். அனில் சௌகான் பேசினார், சிங்கப்பூர்ல வச்சு பேசினார். இதெல்லாம் மிகப்பெரிய அளவுல வைரலாகிறது. இது தொடர்பாக எல்லாம் இன்று வரையிலும் மோடியாலேயோ அல்லது பாஜக அரசாலேயோ ஏதாவது பதில் சொல்ல முடிந்திருக்கிறதா? இந்திய அரசை இன்றைக்கு கையாண்டு கொண்டிருப்பவர்கள் பாஜக காரர்கள் தானே, பாஜக கட்சி தானே இல்லையா? மோடிக்கு பொறுப்பா பதில் சொல்ல வேண்டியது இருக்கு இல்லையா? ஆனா இது வரைக்கும் ஏன் இதுக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க? உங்களுக்கெல்லாம் நல்லா ஒரு செய்தியை நல்லா ஞாபகப்படுத்த விரும்புறேன். அதாவது மிகப்பெரிய அளவில் இந்த பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதல்களுக்கு பிறகு அதை வைத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது வெற்றியை பெற்றுவிடலாம் என்று மோடி கணக்கு போட்டு பார்த்தார். ஆனால் மோடியினுடைய கணக்கும் ஆர் எஸ் எஸ் கணக்கையும் இந்திய மக்கள் தவிடுபொடியாக்கினார்கள், சுக்கு நூறாக உடைத்தார்கள். அதனுடைய விளைவாக இனி இதை என்ன பண்ணும் பண்ண முடியல. இப்ப என்னன்னா மேலும் மேலும் மோடியினுடைய செல்வாக்கு, ஆர் எஸ் எஸ் செல்வாக்கு இந்திய மக்களிடம் சரிந்து கொண்டிருக்கிறது. உடனடியாக மோடியும் ஆர் எஸ் எஸ் எதிர்கட்சி எம்பிக்களிடம் போய் சரணடைந்தார்கள். எதற்காகவும் எதிர்கட்சி எம்பிக்களை மதிக்காத ஒரு ஆள் தான் மோடியும் பாஜக அப்படின்னு தெரியும். கடந்த பதினோரு வருடமா பார்லிமெண்ட்ல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனா இந்த நேரத்துல போய் எதிர்கட்சி எம்பிக்களிடம் போய் காலில் விடுறாங்க. எப்பா போய் ஊர் ஊரா போய் பெஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு நடத்திய ஆபரேஷன் சிந்தூரும் அது தொடர்பான விஷயங்களை உலகத்திற்கு விளக்கம் கொடுங்கப்பா அப்படின்னு சொன்னா அனுப்பினார்கள். ஆனால் அது மிகப்பெரிய தோல்வியில் முடிந்திருக்கிறது என்பது உண்மை. எப்படி நம்முடைய பிரதிநிதிகள், நம்முடைய மக்கள் பிரதிநிதிகள் எல்லாம் உலகம் முழுக்க சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல பாகிஸ்தானுக்கு இரண்டு மிக முக்கியமான பொறுப்புகள் ஐக்கிய நாட்டு சபையால் கொடுக்கப்பட்டது அமெரிக்காவுடைய தலையீட்டால். அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு ஒரு சிறப்பு விருந்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததெல்லாம் நடந்தது. மொத்தத்தில் மோடியும் மோடியினுடைய கீழில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய வெளியுறவு துறை அமைச்சகமும் மிகப்பெரிய தோல்வியை, வரலாறு காணாத தோல்வியை சந்தித்திருக்கிறது. rahul gandhi அதைத்தான் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறார். கேள்விகளுக்கான பதிலை சொல்லுங்கள். ஏன் பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகளில் ஒருத்தரை கூட மோடியால ஆர் எஸ் எஸ் கால பிடிக்க முடியல அப்படின்னு rahul gandhi தொடர்ந்து கேட்டுட்டு இருக்காரு. மீண்டும் கேட்கிறேன், ராகுல் காந்தியினுடைய சார்பாக மோடியை பார்த்து, அமித்ஷாவை பார்த்து கேட்கிறேன், உங்கள் கைகளில் தான் இந்தியாவுடைய எல்லைகள் இருக்கிறது, உங்கள் கைகளில் தான் இந்தியாவின் கடல்கள் இருக்கிறது, உங்கள் கைகளில் தான் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இருக்கிறது. எங்கே பயங்கரவாதிகள் எப்படி நுழைந்தார்கள், பதில் சொல்லுங்கள் மோடியே அப்படின்னு இந்திய மக்களும் ராகுல் காந்தியும் கேட்கிறார்கள். பதில் இவர்களிடம் இல்லை என்பதுதான் முக்கியமான செய்தி. ஆனா இதுல trump எதுக்காக சொல்றான் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு விரக்தியில இருக்கிறான். ட்ரம்புக்கு என்ன உள்ள உங்களுக்கு தெரியும், மேக் அமெரிக்கா கிரேட் அகெயின் அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டம் எல்லாம் கொண்டு வந்து அது இன்றைக்கு உலகத்துல எவனும் மதிக்கல, ட்ரம்பை மதிக்கவே இல்லை. சைனாக்காரெல்லாம் தூக்கி வீசி அடிச்சிட்டு இருக்கான். மிக முக்கியமான கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான யூனியன், அதாவது ஐரோப்பிய யூனியனில் இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாம் வந்து ட்ரம்புக்கு எதிராக அறிக்கை விடுகிறார்கள், நடவடிக்கை எடுக்கிறார்கள். அமெரிக்காவுடைய பொருளாதார சீர்திருத்தம் அப்படிங்கிற விஷயத்துக்கு எதிராக போராட்டங்களில் எல்லாம் வருகிறார்கள். போதா குறைக்கு நேரத்துக்கு ட்ரம்புடைய கால் ஒரு வீடியோ போட்டிருக்காரு, ரெண்டு வீங்கி போயிருக்கு மாதிரி ஒரு வீடியோ. இது இதுக்கு போக டபிள்யூ புஷினுடைய காலகட்டத்தில் ஒருத்தன், அதாவது பதினெட்டு வயது கூட வர நிரம்பாத நூறுக்கும் அதிகமான சின்னம் சிறு பெண்களை தகாத முறையில் நடந்து கொண்டான் என்பதற்காக அவன் வந்து கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டு மர்மமான முறையில் மரணம் அடைகிறான். இப்போ அவனுடைய வீட்டில் trump போயிருக்காரு, இவன் போயிருக்கான் அப்படின்னு ஒரு பெரிய அறிக்கையெல்லாம் வந்துகிட்டு இருக்கு. மொத்தத்தில் ட்ரம்புக்கு அமெரிக்காவில் இருக்க முடியலை. இந்த நேரத்தில் trump என்ன பண்றாருன்னா இதற்காகவும் இதெல்லாம் சேர்த்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறாரா? உங்களுக்கு தெரியும், இஸ்ரேலில் நெதன்யாகு என்ன பண்ணிட்டு இருக்கிறான், அவனை எப்போ வந்து போர் பதட்ட முடியுதோ அன்னைக்கு அவனும் அவன் ஃபேமிலியும் சிறைக்கு போயிடுவாங்க. அப்போ இதுக்காகவும் இவனுங்க பேசிட்டு இருக்கிறானுங்க. ஆனால் இப்போ நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இவனுங்கெல்லாம் சுற்றி இப்படி கேட்கும்போது ரெண்டு முறை இந்தியாவுடைய சார்பாக பிரதமர் ஒரு முறை மோடி பேசியிருக்கிறார், இல்லை நான் அதுக்கு விளக்கம் கொடுத்துட்டேன்னு சொல்லியிருந்தார். ஒரு முறை விக்ரம் மிஸ்ரி வந்து பதில் சொல்லியிருந்தார். ஆனால் தொடர்ந்து அமெரிக்காவுடைய அதிபராக இருக்கக்கூடிய trump மோடியை பார்த்து இப்படிப்பட்ட கேள்விகளை தொடர்ந்து கேள்வி கேள்விக்குட்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஏன் பதில் சொல்லாமல் இருக்கார் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. போதா குறைக்கு நான் சொல்றேன், இந்திய மக்களுக்கு எல்லாத்தையும் நீங்க சொல்ல வேண்டாம், புரியுது. ஆனால் குறைந்தபட்சம் எதிர்கட்சிகள் கேட்டிருக்கக்கூடிய, rahul gandhi கேட்டிருக்கக்கூடிய அவசரமாக ஒரு பாராளுமன்றத்தை கூட்டுவது அல்லது பிரதமர் மோடியினுடைய தலைமையில் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுவது, ஏன் அதற்கு தயங்கி கொண்டிருக்கிறார்கள்? இந்த கேள்வி இந்திய மக்கள் கேட்பார்களா இல்லையா? அப்ப அப்ப விடை கிடையாத கேள்விகள் நிறைய இருக்கிறது. rahul gandhi மீண்டும் மீண்டும் இந்திய மக்கள் மத்தியில் வெற்றி பெற்றுக் கொண்டே இருக்கிறார். மோடியும் ஆர் எஸ் எஸ் மிகப்பெரிய வீழ்ச்சியை, வரலாறு காணாத வீழ்ச்சியை சந்தித்துக் கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.